وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய பேரருள் பெரும் கருணை, அல்லாஹ் நம்மை எல்லாம் முஃமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தினர்களாக அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களில் நமக்கு நிறைய அருள் பொக்கிஷங்கள், ஞான பொக்கிஷங்கள் நிறைய கிடைக்கின்றன. நேற்று ஒரு ஹதீஸை பார்த்து கொண்டிருந்தோம். நாயகம் ஸல்லல்லாஹு நெருக்கத்தை கொடுத்தால், சஞ்சலத்தை ஏற்படுத்தினால், மன குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடியதாக இருந்தால் உடனே அதிகமாக அவர்கள் யா ஹய்யு யாகய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா அந்த திக்ருடைய பரக்கத்தினால் அவர்களுடைய கஷ்டங்களை சிரமங்களை நீக்கி விடுவான் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. இது மிக மிக அஸ்ரார்கள் நிரம்பிய, ஞானம் நிரம்பிய ஒரு திக்ராக இருக்கிறது. இந்த திக்ருடைய சிறப்புகளையும் இந்த யா ஹய்யு யா கய்யூமுடைய அஸ்ரார்களையும் சூஃபியாக்கள் நிறைய சொல்லிக் கொடுக்கிறார்கள். வாராந்திர திக்ரு மஜ்லிஸ்களிலும் ஒவ்வொரு சில்சிலாவிலேயும் காதிரியா, சிஷ்டியா சில்சிலாக்களிலேயும் யா ஹய்யு யா கய்யூம் என்ற திக்ரை குறிப்பாக அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். காரணம், இந்த திக்ருடைய பலன் அளவிட முடியாத பலன். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. ஹஜ்ரத் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு ரிவாயத் செய்கிறார்கள், காத்தல்து யௌம பத்ர் கிதாலன், பத்ர் போரிலே நான் சென்று போர்க்களத்திலே போர் செய்தேன். சும்ம ஜிஅ்து இலன் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பின்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூடாரத்திலே தங்கியிருந்தார்கள். பெருமானார் எப்படி இருக்கிறார்கள், எதுவும் செய்தி சொல்லுகிறார்களா என்று பார்ப்பதற்காக போர்க்களத்திலிருந்தும் பெருமானாரை பார்க்க வந்தேன்.
வஹுவ சாஜிதுன் யகூலு யா ஹய்யு யா கய்யூம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை நெற்றியை தரையிலே வைத்து சஜிதா செய்த வண்ணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் என்று அழுது கொண்டிருந்தார். நான் திரும்ப சென்று விட்டேன். சும்மா தஹப்து ஃபகாத்தல்து சும்மா ஜீத்து, சிறிது நேரம் அங்கே போர்க்களத்திலே போர் செய்துவிட்டு மறுபடியும் வந்தேன். பெருமானார் நிலையை அறிந்து கொள்வதற்காக வேண்டி வந்தேன். வைதன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாஜிதுன் யகூலு யா ஹய்யு யா கய்யூம். பெருமானார் ஸல்லல்லாஹு தலையை தரையிலே வைத்து சஜிதா செய்த வண்ணமாக அழுத வண்ணமாக யா ஹய்யு யா கய்யூம் என்று சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். கால ஹஸரத் அலி ரலியல்லாஹு சொன்னால், ஃபஃதஹ அல்லாஹு அலைஹி, அல்லாஹ் தஆலா போர்க்களத்திலே வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்து விட்டான் என்று சொன்னார். அப்போ முஸ்லிம்கள் மிக குறைந்த தொகையிலே இருந்தார்கள். எதிர்த்தரப்பிலே மிக அதிகமான நபர்கள், 3-4 மடங்கு நபர்கள் இருந்தார்கள். அந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவித்துக் கொடுக்கிறார்கள். நெற்றியை தரையிலே வைத்து சஜிதாவிலே விழுந்த வண்ணமாக யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் என்று அல்லாஹ் அழைத்தார். ஒரு சில ஹதீசுகளிலே வருகிறது, இஸ்முல் அஸம் மிகப்பெரிய அல்லாஹ் தஆலாவுடைய திருப்பெயர்கள், அதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக நம் துஆக்களை கபூல் செய்வானே. அத்தகைய இஸ்முல் அஸம் ஆகிறது யா ஹய்யு யா கய்யூம் யா அர்ஹமர் ராஹிமீன் லா இலாஹ இல்லா அன்த, இந்த மூன்று துஆக்கள் என்றும் வந்திருக்கிறது. இது மூன்றையும் ஒருவர் திரும்ப திரும்ப சொல்லி அல்லாஹ்விடத்தில் தன் தேவைகளை முன்வைக்கிற பொழுது எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அதை நிறைவேற்றி கொடுக்கிறான், அந்த துஆக்களை கபூல் செய்கிறான் என்றும் ஹதீஸுகளிலே வருகிறது. ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் அருகிலே அழைத்து சொன்னார்கள். இந்த ஹதீஸ் ஹாக்கிமிலே வருகிறது, நசையிலே வருகிறது. ஹஜ்ரத் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு ரிவாயத் செய்கிறார்கள், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் அருகிலே அழைத்து சொன்னார்கள், அன்பு மகளே, மா யம்னாக அன் தஸ்மஇ மா உசீக பிஹி, நான் உங்களுக்கு ஒரு நசீகத்தை செய்கிறேன், ஒரு அறிவுரை சொல்கிறேன், அந்த அறிவுரைப்படி நீங்கள் நிச்சயமாக தொடர்ந்து பின்பற்றி வர வேண்டும். நீங்கள் அந்த அறிவுரை ஒரு காலம் விட்டுவிடக்கூடாது. அன் தகூலி இதா அஸ்பஹத இதா அம்சைத்த, காலையில் நீங்கள் எழுந்தவுடன் அதே போன்று மாலை நேரம் ஆனவுடன் நீங்கள் சொல்ல வேண்டும், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், ஹய்யுல் கய்யூமானவனே உன் ரஹ்மத்தை கொண்டு நான் உன்னிடத்திலே உதவி தேடுகிறேன்.
அஸ்லிஹ்லி ஷஅனி குல்லஹு, என் எல்லா காரியங்களையும் நீ எனக்கு சரிப்படுத்தி கொடு, அதை நேர்படுத்தி கொடு. என் எந்தெந்த காரியங்கள்லாம் சிதறி கிடக்கிறதோ அதை நேர்படுத்தி கொடு. என் எல்லா காரியம் துனியாவுடைய காரியமாக இருந்தாலும் ஆகிரத்துடைய காரியங்களாக இருந்தாலும் நான் எந்த காரியம் செய்ய ஆரம்பம் செய்கிறேனோ அது பெரிய வீடு கட்டுதல், திருமணம் முடித்தல் போன்ற பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, கடைக்கு சென்று ஒரு காய்கறி வாங்கி வரக்கூடிய ஒரு காரியமாக இருந்தாலும் சரியே, என்னுடைய எல்லா காரியங்களையும் நீ அது எனக்கு சரிப்பட்டதாக, எனக்கு நேரானதாக, எனக்கு அது பொருத்தமானதாக நீ ஆக்கி வைத்து விடு. வஸ்லிஹ்லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தரஃபத் ஐன். ஒரு கண் சிமிட்டும் நேரம் கூட என்னை என் நஃப்ஸிடத்திலே நீ சாட்டி விடாத. அதாவது என் நஃப்ஸுடைய பேச்சை கேட்டு நடக்கிற மாதிரி நீ ஆக்கிறாத. ஏன்னா நம்ம நஃப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிஸ்ஸூ. நஃப்ஸ் இருக்கிறதே அது மனிதனை பாவகாரியங்கள் பக்கம் தூண்டி கொண்டே தான் இருக்கும். ஒருத்தன் தான் மனம் போன போக்கெல்லாம் வாழ்ந்தான் என்று சொன்னால் நிச்சயமா நரக படுகொலியில் தான் போய் சேருவான். இது என்ன செய்யணும்? ஒரு நொடி கூட என்னை நஃப்ஸிடத்திலே சாட்டி விடாதே. பெரியோர்களின் ஆலோசனைப்படி, உன் பெற்றோர்களின் ஆலோசனைப்படி, மூத்த மக்கள் வயது முதிர்ந்த உன் குடும்பத்தினரின் ஆலோசனைப்படி, ஷேகுமார்களுடைய ஆலோசனைப்படி, உலமாக்களுடைய ஆலோசனைப்படி, ஹதீஸுப்படி, குர்ஆன் படி உன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால், எது சின்ன செயலோ பெரிய செயலோ அவர்களின் சொல்படி உன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் உன் வாழ்க்கை சீர்பெறும். இல்லை என்றால் உன் வாழ்க்கை உன்னை தலைகீழே கவிழ்த்துவிடும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரே ஒரு கண் சிமிட்டும் நேரம் கூட என் நஃப்ஸிடத்திலே என்னை நீ சாட்டி விடாதே, என் நஃப்ஸு பேச்சு கேட்டு நான் நடக்கிற மாதிரி ஆக்கிடாத, என் பேச்சு கேட்டு நடக்கிற மாதிரி நீ என்னை ஆக்கிடாத ரப்பே, நான் உன் வழி நடப்பவனாக என்னை ஆக்கி வைப்பாயாக என்ற துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்து, அன்னை ஃபாத்திமா நாயகத்தின் அன்பு மகளிடத்திலே, மகளே, நான் சொல்லக்கூடிய நீ ஏன் விட வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடாது, ஒரு நாளும் விட்டு விடாதே. காலையில் எழுந்தவுடன் இவ்வாறு அல்லாஹ் இடத்திலே கேள், மாலையில் ஆனவுடன் இவ்வாறு அல்லாஹ் இடத்திலே கேள். அப்படி கேட்டால் காலையில் எழுந்தவுடன் நீ இவ்வாறு அல்லாஹ் இடத்திலே உன்னை ஒப்படைத்து விட்டால், ரப்பே, என் எல்லா காரியங்களையும் இன்று முழுவதும் நடக்கக்கூடிய என் அத்தனை காரியங்களையும் எனக்கு நீ நேராக்கி வை, எனக்கு நீ சந்தோஷமாக நீ ஆக்கி வை, அது மகிழ்ச்சியானதாக ஆக்கி வை, எனக்கு இணக்கமானதாக ஆக்கி வை, நீ சரிப்படுத்தி வை, எனக்கு பிழையானதாக ஆக்கி விடாதே, எனக்கு அது ஏன் அந்த காரியம் செய்தோமோ என்று கவலைப்படக்கூடியதாக ஆக்கி விடாதே, அல்லாஹ் இடத்திலே ஒப்படைத்து விடுவாயாக என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார். இப்போ அங்கிருந்து நம்ம எத்தனையோ பேர்கள் அந்த தொழுகை வந்திருக்கிறோம். பள்ளி வீட்டிலிருந்து கிளம்பி உதவு செய்து விட்டு அல்லது குளித்து விட்டு நல்ல ஆடைகள் அணிந்து அத்தரை போட்டு தன்னை அலங்காரம் செய்து கொண்டு பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறோம். வந்துவிட்டு திரும்ப இன்ஷா அல்லாஹ் தஆலா தொழுது விட்டு வீடு வரை செல்ல இருக்கிறோம். இதுவும் ஒரு காரியம்தான். என்னுடைய எல்லா காரியங்களையும் சீர்படுத்தி வைப்பாயாக என்று அல்லாஹ் இடத்தை கேட்கிற பொழுது இந்த காரியத்தையும் எனக்கு சீர்படுத்தி வைப்பாயாக. பாருங்க, வந்தோம், எதுக்கு வந்தோம்? அல்லாஹ் தஆலாவுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ் தஆலாவுடைய வருத்தத்தை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கிறோம். வந்தோம், அல்ஹம்துலில்லாஹ், தொழுதோம், நல்ல பேச்சுக்கள் பேசினோம், யாரோ உறவுகளை, சொந்த பந்தங்களை, நண்பர்களை வெளியில பார்த்தோம், அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னோம். எத்தனை பேருக்கு முடியுமோ சலாம் சொன்னோம். அங்கிருந்து வந்து திரும்ப நாம் வீட்டுக்கு செல்லும் வரை எவ்வளவு பேருக்கு முடியுமோ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சாதாரண விஷயம் அல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், எண்ணற்ற நன்மைகள் அதற்கு இருக்கிறது. சொன்னோம், வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய நம்முடைய ஜும்மா தொழுகை வெற்றி பெற்று விட்டது. இன்றைய நம்முடைய ஜும்மா தொழுகை அல்லாஹ் தஆலா கபூல் செஞ்சுட்டாங்கிறதுக்கு அதுவே அர்த்தம். வெட்டி பேச்சு பேசல. அங்கிருந்து வந்தோம், யாரை பத்தியா தீய எண்ணங்கள் மனசுல வந்துச்சு, அது யாரை பத்தியா தவறான வார்த்தைகள் பேசிட்டோம். ஜும்மா தொழுது வெளியே போனோம், செருப்பு மாட்டக்கூடிய இடத்துல ஒருத்தர் வந்தாரு, எங்க அந்த தம்பி காணா, அவர் காணா, அம்மா இன்னைக்கு வந்தார் அவரு அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு வார்த்தை தவறாக சொல்லிட்டோம். ஒருத்தரை பத்தி ஒரு இழிவா பேசிட்டோம், ஒருத்தரை பத்தி மட்டமா பேசிட்டோம், ஒருத்தரை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது ஒரு ஆணை பற்றியோ ஒரு பெண்ணை பற்றியோ உங்க சொந்த பந்தங்களை பற்றியோ நண்பர்களை பற்றியோ யாரை பற்றியோ ஒரு வார்த்தை பேசிட்டோம். இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு நாம் செஞ்ச அமல்கள் எல்லாமே பாத்திலாகிடுச்சு. அத்தனையும் அல்லாஹ் தஆலா அவருக்கு அனுப்பி விடுவான். வெறுங்கையா தான் வீட்டுக்கு போறோம். எத்தனையோ பேர்கள் தொழுக வருகிறார்கள், வெறுங்கையா வீட்டுக்கு போறாங்க. எத்தனையோ பேர்கள் நோன்பு வைக்கிறார்கள், பட்டினி கிடப்பதும் தாகத்தையும் தவிர அவருக்கு வேறொன்றும் கிடைப்பதில்லை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவ்வாறு ஆகிவிடக்கூடாது. நாம் வந்த தொழுகையுடைய மக்சது நிறைவேறி அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்களாக நாம் சொல்ல வேண்டும். அதே மாதிரி சாயந்தரம் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஒரு தடவை யா அல்லாஹ் யா ஹய்யு யா கய்யூம் அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லு, யா அல்லாஹ் ஹய்யுல் கய்யூமான ரப்பே, அரபி தெரியாத தமிழ்ல சொல்லுங்க, யா அல்லாஹ் என் எல்லா காரியங்களையும் நீ எனக்கு நேர்படுத்தி கொடுப்பாயாக, சரிப்படுத்தி கொடுப்பாயாக. அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐனின், ஒரு கண் சிமிட்டும் நேரம் கூட என் நஃப்ஸிடத்திலே என்னை நீ ஒப்படைத்து விடாதே ரப்பே, என் நஃப்ஸு பேச்சு கேட்டு நடக்கிற மாதிரி என்னை ஆக்கிறாத என்று அல்லாஹ்விடத்திலே உங்களை முற்றிலுமாக சரணாகதி ஆக்கி விடுங்கள், ஒப்படைத்து விடுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே வருகிறது அன்பர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், நான் வந்து ஹஜ்ரத் ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு சொன்னார், ஷகௌத்து இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரக்கன் அஸாபனி. யா ரசூலுல்லாஹ், இரவுல தூக்கம் வர மாட்டேங்குது. ஒரு மனிதன் இரவிலே படுத்து இஷா தொழுது படுத்தாரு, தூக்கம் வந்துடணும். தூக்கம் வராததுக்கு பல காரணம் இருக்கலாம். ஒன்று உடல்நிலை பாதிப்பு இருக்கலாம், சுகர், பிபி, எத்தனையோ வியாதிகள் இருக்கு மனுஷனுக்கு, அதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். அல்லது அவருக்கு மனநிலை பாதிப்பா இருக்கலாம், குடும்ப கஷ்டங்கள், சோகங்கள், சிரமங்கள்.
வீட்டு கடை வியாபாரம் சரியில்லை, சொத்து பத்துக்கள் பிரச்சனை, அது குடும்ப நண்பர்கள் பிரச்சனை, குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எத்தனையோ மனிதர்கள் இருக்கலாம் அல்லவா? ஏதோ ஒரு காரணம் தூக்கம் வராமல் இருக்கலாம், அல்லது எந்த காரணமுமே இல்லை அப்படியே தூக்கம் வராமல் இருக்கலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இரவில் எனக்கு தூக்கம் வருவதில்லை என்று தன்னுடைய காரணத்தை நான் பெருமானிடத்திலே வந்து சொன்னேன். இந்த ஹதீஸ் இப்னு ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள். இப்னு ஹிப்பான் தபரானியில் ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. ஷகௌத்து இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரக்கன் அஸாபனி ஃபகால, பெருமானார் சொன்னாங்க, நீ சொல்லுப்பா, அல்லாஹும்ம காரத்தின் நுஜூம் ஹதஅத்தில் உயூன் வ அன்த ஹய்யுல் கய்யூம் லா தஅخذுக சினத்தும் வலா நௌம். யா அல்லாஹ், நீயோ ஹய்யுல் கய்யூமானவன், என்றென்றைக்கும் ஹயாத்தா இருக்கக்கூடியவன், என்றென்றைக்குமே இந்த உலகத்தை நிலை பெறச் தானும் நிலை பெற்றிருந்து எல்லா வஸ்துக்களையும் நிலை பெறச் செய்பவனாக இருக்கிறாய். யா ஹய்யு யா கய்யூம் லா தஅخذுக சினத்தும் வலா நௌம். உனக்கு சிறு தூக்கமும் பிடிக்காது, பெரு தூக்கமும் உனக்கு வராது, சின்ன தூக்கமும் பெரிய தூக்கமும் உனக்கு இல்லை யா அல்லாஹ். நாங்கள் அடியார்கள், தூங்குவதுதான் எங்களுடைய வேலையே. யா அல்லாஹ், உனக்கு தூக்கம் என்பது உனக்கு கிடையாது, நாங்கள் தூங்கினாதான் என் நன்மை கிடைக்கும். நீயே சொல்லியிருக்கிற வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தன், மனிதர்களுக்கு தூக்கத்தை மன நிம்மதிக்காக, ஓய்வு பெறுவதற்காக, உடல் அமைதி பெறுவதற்காக நானே தான் ஆக்கியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிற ரப்பே, என் கண்களை தூங்கச் செய்வாயாக. யா ஹய்யு யா கய்யூம் அனிம் ஐனி வஹதி லைலி, இறைவா என் கண்களை தூங்கச் செய்வாயாக என்று யா ஹய்யு யா கய்யூம் சொல்லிக்கிட்டே இருக்க சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, நானும் போய் யா ஹய்யு யா கய்யூம், இறைவா என்னை தூங்கச் செய்வாயாக, என் மனதுக்கு நிம்மதி தருவாயாக, என் மனதிலே அமைதியை உண்டாக்கி எனக்கு தூங்கச் செய்வாயாக என்று யா ஹய்யு யா கய்யூம் என்று சொல்லிக் கொண்டே இருந்தேன். ஃபகுல்துஹா வஅதுஹபல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அன்னி மா குன்து அஜிது, எனது வியாதியை அல்லாஹ் தஆலா சரிப்படுத்திட்டான் என்று சொல்லுவாங்க. பெரியவங்க சொல்றாங்க, நீ இரவு படுத்த உடனே நைட்டு சாப்பிட்டீங்க, இரவு படுக்கறையில போய் பெட்ல ஏறி படுத்துட்டீங்க, பாய்த்தலவாணி போட்டு படுத்துட்டீங்க, படுத்த உடனே படுக்கையில உட்கார்ந்து அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஹ்யா சொல்லிட்டு ஆயத்துல் குர்சி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் ஓதிட்டா நமக்கும் நம்மை சுற்றியுள்ள 40 வீடுகள் எல்லா பக்கத்திலையும் அத்தனை வீடுகளுக்கும் அல்லாஹ் தஆலா எல்லா கொடிய விஷயங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்துக்கிறான். வீடுக்கு சேதமாகுதல், எரிந்து போகுதல், திருடர்கள் பயம், ஷைத்தான், ஜின்னு, சேஷ்ட, பிசாசு, சேறு, சூனியம் என்று எல்லா துறைகளை விட்டு நம்ம வீடு மட்டும் இல்லை, நம்ம வீட்டை நாம ஓதனா நம்ம வீட்டுக்கு முன்னாடி 40 வீடு, பின்னாடி 40 வீடு, வலது பக்கம் 40 வீடு, இடது பக்கம் 40 வீடு, மொத்தம் 40 40 வீடுகள் அல்லாஹ் தஆலா தன் பொறுப்பில் வைத்துக் கொள்கிறான், பாதுகாத்துக் கொள்கிறான்னு சொல்ல பாருங்க. செய்தி சின்னது, அல்லாஹ் லா இலாஹ 3-4 வரி எவ்வளவு நேரம் ஆகுது? ஒரு நிமிஷம் ஆகுமா? அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், லா தாஹுதுஹு சினத்தும் வலா நௌம் என்று சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அதை ஓதிவிட்டால் நமது குடும்பத்தில் நம் மனைவி, பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள், பேரன் பேத்தி யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவ்வளோ பேருக்கும் அது பாதுகாப்பு. ஓதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது ஓதிட்டு உள்ள ஃபலக் சூரா, உள்ள நாஸ் சூரா, இந்த ரெண்டு சூறாவையும் இரண்டு கைகள்லையும் ஊதி தலையிலிருந்து கால் வரைக்கும் எல்லா இடத்துலையும் முதுகுல எவ்வளோ எட்டுதோ அவ்வளோ வரைக்கும் முழு உறுப்புகளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேய்த்து கொள்வார். ஏன் தேய்ச்சிக்கிட்டா அல்லாஹ் தஆலா ஒரு மருந்து தேய்ச்சா, ஒரு தைலம் தேய்ச்சா முட்டு வலி நல்லா போகுது, ஒரு தைலம் தேய்ச்சா தலைவலி நல்லா போகுது அப்படின்னா ஆயத்துல் குர்சிக்கு அந்த மதிப்பு இல்லையா? அல்லாஹ் அக்பர். ஆயத்துல் குர்சி ஓதி குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் சூரா இதை ஓதி நாம் அல்லாஹ் இடத்திலே துவா கேட்கிற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உடம்பு முழுசும் தேய்ச்சிக்குவாங்க. தலையில தேய்ச்சிக்குவாங்க, தலைவலி வராது. முகத்துல தேய்ச்சிக்குவாங்க, முகம் பொலிவு பெறும். கழுத்துல, நெஞ்சில, வயிற்றுல, கையில, காலில், ரெண்டு கைகளையும் ரெண்டு கால்களையும், முதுகுல எதுவரை தன் கைகள் எட்டுகிறதோ அதுவரை தேய்த்து கொள்வார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அன்னை ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க. இப்ப இது சின்ன விஷயம்தான், சின்ன எல்லாருக்கும் ஆப்பாடம் இருக்கும். குல் அஊது பிரப்பில் ஃபலக் சூரா, குல் அஊது பிரப்பின் நாஸ் சூரா எல்லாத்துக்கும் ஆப்பாடம். நாமளும் செய்யணும், நம்ம குழந்தைங்களையும் செய்ய சொல்லணும், நம்ம மனைவி மக்களையும் செய்ய சொல்லணும். படுக்கையில உட்கார்ந்து உடனே படுக்க வேண்டாம், நீங்கள் ஆயத்துல் குர்சி ஓதுங்கள், குல் அஊது பிரப்பில் ஃபலக் ஓதுங்கள், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஓதுங்கள், இரண்டு கைகளிலும் ஊதுங்கள், அதை கண்களிலே, தலையிலே, கால்களிலே, முழு உடல்களிலும் தேய்த்துக் கொள்ளுங்கள். எல்லா வியாதிகளை விட்டும் அந்த உடம்பை அல்லாஹ் தஆலா சரௌண்டிங் பண்ணிடுறான், அந்த உடம்பை அல்லாஹ் தஆலா பொத்திடுறான், எந்த வியாதியும் உள்ள வராம அல்லாஹ் தஆலா பாதுகாத்துறான். இப்ப செய்தி சின்ன செய்தியாக இருந்தாலும் அதனால கிடைக்கக்கூடிய பலன் அதிகப்படியான பலன். அவ என்ன, இது முடிச்சிட்டோமா, அடுத்து தலையில தலை வச்சுட்டோமா, உடனே என்ன செய்யணுங்க? யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம் சொல்லி அதே நிலையில அப்படியே தூங்கிடும். ரஹ்மத்திக அஸ்தகீஸ், உன் ரஹ்மத்தை கொண்டு உன்னிடத்திலே நான் உதவி தேடுகிறேன், நீ எனக்கு உதவி செய்வாயாக என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இடத்திலே நாம் அந்த கோரிக்கையை வைத்துக்கொண்டே அதே நிலையிலே நாம் கண் மூடுகிற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மீண்டும் கண் விழிக்கிற பொழுது நம்ம ரஹ்மத்தோடு அல்லாஹ் எழுப்பிடுவான். அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே யார் தூங்குகிறார்களோ, யார் அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே தூங்குறாங்களோ, வேற எதுவும் சில பேர் உட்காந்து ஃபோனை பார்த்துக்கிட்டு ஏதாவது பார்த்துக்கிட்டு ஏதாவது படம் பார்த்துக்கிட்டு யூடியூப் பார்த்துக்கிட்டு அப்படியே தூங்கிறது. தலைவாணி ஒரு பக்கம் ஃபேன் ஒரு ஃபேன், சில பேர் தூங்குறாங்க தலைவாணி தலை வச்சு ஃபோனில் பார்த்தா ஏதோ ஓடிக்கிட்டே இருக்கு, எதையாவது ஓடிக்கிட்டு இருக்கு, பாட்டு கேட்டு ஓடிக்கிட்டே இருக்கு, அப்படி தூங்குறாங்க. அது கீழே கிடக்குது, அத்தா வந்து ஆஃப் பண்றாரு. அந்த மாதிரிலாம் பிள்ளைங்களுக்கு பழக்காமல் எல்லாவற்றையும் எடுத்து விட்டு படுக்கையில உட்கார்ந்து ஆயத்துல் குர்சி ஓதி குல் அஊது ஃபலக் குல் அஊது நாஸ் சூரா ஓதி தலையிலிருந்து கால் வரை தேய்த்து கொண்டு அப்புறம் படுக்கும்படி சொல்கிறார். நண்பர்களே, இவ்வாறு நம்முடைய காரியங்களை நானே பார்த்துக்குவேன், எல்லாத்தையும் நானே சமாளிச்சுக்குவேன், என் திறமையில நான் கடை நடக்குது, என் திறமையில நான் வாழ்றேன் என்று இல்லாமல் நம்மை அல்லாஹ்விடத்தில் முழுமையாக ஒப்படைக்கிற முறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார். அவ்வாறு நீ உன்னை முழுமையாக அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து வாழ்ந்தால் உன் காரியங்களை அல்லாஹ் சீர்படுத்தி கொடுப்பான். அதுதான் துவா கற்றுக் கொடுத்தாங்க. யா அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு, யா ஹய்யு யா கய்யூம், ஹய்யுல் கய்யூமான இறைவா, அஸ்லிஹ் லீ பிரஹ்மதிக அஸ்தகீஸ், உன்னுடைய எல்லா என்னுடைய பிரஹ்மதிக்கு உன் ரஹ்மத்தை கொண்டு அஸ்தகீஸ், என் எல்லா காரியங்களுக்கும் உன்னிடத்திலே உதவி கேட்கிறேன். அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லஹு. திரும்ப இந்த ஹதீஸ் நான் உங்களுக்கு சொல்றேன், இது எல்லாரும் நான் பாடம் பண்ணிங்க, ரெக்கார்ட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையா நீங்க போட்டு யா ஹய்யு யா கய்யூம் அடிச்சீங்கன்னு சொன்னாலே இந்த ஹதீஸ் உங்களுக்கு வரும். இது நீங்க நெட்டில் பார்த்து எடுத்துக்கலாம். எடுத்து இந்த ஹதீஸை ஒரே வரி தான் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். பெருமானார் எந்த சோதனைகளிலும் இதைத்தான் ஓதியிருக்கிறார். ஹதீஸ் ஆரம்பத்துல பயான் ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேன், சில பேர் வரல, மறுபடியும் சொல்றேன். பத்ரு போரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் நடந்து கொண்டிருக்கும் நேரத்திலே சஜிதாவிலே தலையை வைத்து யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் போரிலே வெற்றி கொடுத்தான். அதில் நாமளும் இந்த துவாக்களை அதிகம் ஓதி நம்மை அல்லாஹ் இடத்திலே ஒப்படைத்து விட வேண்டும். சும்மா ஒன்றும் இல்லை, வீட்டை விட்டு வெளியே கிளம்புறோம், சின்ன வேலையா இருக்கட்டும் பெரிய வேலையா இருக்கட்டும், ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வரணும்னு வீட்டை விட்டு வெளியே கிளம்புறோம் அப்படின்னாலும் யா அல்லாஹ் சலாமத்தாவை சலாமத்தா வர தௌஃபீக் செய், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் என்று அல்லாஹ் இடத்திலே ஒப்படைத்து விட்டு சென்றால் அந்த காரியம் நல்லபடியா வாங்கிட்டு வரும்படி அல்லாஹ் தஆலா ஆக்கி வைப்பான். போற வழியில பைக் எடுத்து போறோம், கீழே விழுகாம பாதுகாப்பான் அல்லாஹ் தஆலா. சின்ன சின்ன விஷயங்களை விட்டும் அல்லாஹ் தஆலா சோதனை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். இவ்வாறாக 24 மணி நேரமும் ஒவ்வொரு சின்ன காரியங்களையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நண்பர்களே, நம்ம பெரிய காரியங்கள் தான் அல்லாஹ்ட்ட ஒப்படைக்கணும் இல்லை. குளிக்கிற ரூம் குளிக்க போறீங்க, எவ்வளோ பேர் குளிக்கிற ரூம் வலிக்கு விட்டு மொத்தா போயிருக்கிறாங்க. எவ்வளோ பேர் குளிக்கிற ரூம் வலிக்கு விட்டு கால் கை உடஞ்சிருக்கு, குளிக்கிற ரூம்ல வலிக்கு விட்டு மூளையில் அடிபட்டு கோமால கிடந்திருக்கிறாங்க. எவ்வளோ பேருக்கு அந்த மாதிரி ஆயிருக்குது. பாத்ரூமுக்கு போகும்போது கூட குளிக்க போறவங்க அல்லாஹ் சலாமத்தை போய் சலாமத்தை வர செய்வார். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் சொல்லிட்டு உள்ள போயிட்டு வெளியே வரணும். எவ்வளோ பேர் நடந்திருக்கு. பெரிய பெரிய ஹசரத்துமார்கள், எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹசரத் பாத்ரூம் வலிக்கிட்டு அங்கனே மொத்தா போயிட்டாங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பாங்க. அதனால நண்பர்களே, சின்ன விஷயம் பெரிய விஷயம் இல்லை, எதுவுமே நம்ம கையில இல்லை. நம்ம திறமையை கொண்டு நாம சாதிப்போம் என்று இல்லை. இந்த வினாடி என்ன நடக்கும்னு தெரியல. நேற்று பேப்பர்ல போட்டிருக்காங்க, விழுப்புரம் அருகிலே 4 பெண்கள் நடந்த பிறகு திடீர்னு ஒரு மின்னல் வந்துச்சு. அங்கே 4 பேரும் சுருண்டு விழுந்துட்டாங்க. 4 பேரும் அங்கனே மூத்தா போயிட்டாங்க. நேற்று பேப்பர்ல போட்டு நினைச்சு பார்த்துருப்பாங்களா? ஒரு நொடி முன்னாடி வரைக்கும் நினைச்சு பார்த்துருப்பாங்களா என்ன நடக்கும், நம்ம கதி என்ன ஆகும், அடுத்த நிமிஷம் நமக்கு என்ன ஆகும், நினைச்சு பார்த்திருக்கவே முடியாது. நடந்து போயிட்டே இருக்கிறாங்க, திடீர்னு மின்னல் அடிக்குது, 4 பேர் அங்கனே சுருண்டு விழுந்துடுறாங்க, அண்ணன் இறந்து போய் கிடக்குறாங்க, காட்டுறாங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அல்லாஹ் இடத்துல எல்லா காரியங்களுக்கும் உதவி தேடுவோம். யா அல்லாஹ், எங்கள் உலக காரியங்களுக்கு உதவி செய்வாயாக, எங்கள் ஆகிரத்து காரியங்களுக்கு உதவி செய்வாயாக, எங்கள் மன்னரை வாழ்க்கைக்கு உதவி செய்வாயாக. அவ்வாறு உன்னுடைய அருள்படி வாழக்கூடியவர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்குவாயாக. மனைவி மக்களை நீ பாதுகாப்பாயாக, எங்கள் ஊர்வாசல் அத்தனை பேரை நீ பாதுகாப்பாயாக, எங்கள் அத்தனை பேரை நீ மன்னித்து அருள் புரிவாயாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.